மசோதா கொண்டு வந்து தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானம் கவர்னருக்கு அனுப்பப்பட்டது. இன்றைக்கு அவரை சந்தித்து கோயில் நிலங்களுக்கும் கோயிலில் ஊழல் நடப்பதற்கும் பல்வேறு வகையில் இந்த தீர்மானமானது அரச அரசியல்வாதிகளுக்கு சாதகமாக இருக்கும், அதனால் இந்த தீர்மானத்தை திருப்பி அனுப்பணும் அப்படின்னு நாம் சொல்லியிருக்கோம். ஏற்கனவே இருக்கக்கூடிய கல்லூரிகள், பாடசாலைகள் இது மாதிரி இருக்கிறது ஒழுக்கமாக நடத்த முடியல. இப்போ இந்த கல்லூரி கட்டுறேன், ஓதுவாருக்கான பாடசாலை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமானது பல்வேறு வகையில் ஊழல் நடக்கும். ஏன்னா இன்றைக்கி கோயிலினுடைய நிலங்கள் கோயிலில் தான் பெரிய ஊழல் நடக்குதுன்னு பரவலான தகவல் வந்துட்டுருக்குது. அதனால் அந்த அற அந்த தீர்மானத்தை திருப்பி அனுப்பணும் அப்படின்னு இன்றைக்கி ஆளுநர்கிட்ட நாம் மனு கொடுத்துருக்கோம். அதை பரிசீலிப்பதாக நம்முடைய தமிழக ஆளுநர் அவர்கள், தமிழ்நாடு தமிழ் அரசாங்கத்துடைய தலைவர் அவர்கள் உறுதி சொல்லியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் இப்போ திருப்பரங்குன்றம் இந்த அரசாங்கமானது நீதிமன்றத்தை ரொம்ப மோசமாக ஒரு மரியாதை இல்லாமல் நடத்துகிறாங்க. ஏதோ சொல்லுவாங்களே பழமொழி, மயிர் போச்சுன்னு, அது மாதிரியானது இந்த நீதிமன்றத்தை மயிர் மாதிரி இந்த அரசாங்கமானது மரியாதை கொடுக்குது. ஏற்கனவே அங்கே பல வரலாறு இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஒரு வழக்கு தொடர்ந்து அன்னைக்கு சின்ன ஒரு முஸ்லீமுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு சின்ன பிரச்சனையில் கீழே கோர்ட்டில் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அது முருகருக்கு சேர்ந்த மலை, அங்கே தெய்வ தெய்வம் ஏற்றணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மறுபடியும் அப்பீலுக்கு போகுது லண்டன். அந்த லண்டன் கோர்ட்லேயும் கூட அது முருகர் மலை அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க இருபது அந்த வாக்கில். தொடர்ந்து அதுக்கான போராட்டம் நடந்துகிட்ருக்குது. பல்வேறு கட்டத்தில் அந்த தெய்வம் மேலே ஏற்ற முடியாதனால தொண்ணூற்றி ஆறில் ஒரு வழக்கு வருது. தொண்ணூற்றி ஆறுலேயே மேலே தெய்வம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இந்த அரசாங்கங்கள் தொடர்ந்து அதை புறக்கணிச்சுட்டே இருக்காங்க. அதுலேருந்து ஹிந்து முன்னணியானது தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் தீபம் ஏற்ற வேண்டும்னு பல்வேறு வகையிலான போராட்டங்கள் நடத்திகிட்டு இருக்கோம். குறிப்பாக அன்றைக்கு இருந்த ஹிந்துனுடைய மாநில தலைவராக இருந்த ராஜகோபால் அவர்கள் அந்த போராட்டம் பெரிய லெவலில் முன்னெடுத்து சென்றார். அதனுடைய விளைவாக அவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்குது. இப்போ கடைசியாக சமீபத்தில் நீதிமன்றம் சென்று மேலே தீபம் ஏற்ற வேண்டும் அப்படி சொல்லியிருந்தோம். அதுக்கான அந்த மதுரை ஹைகோர்ட்டானது மேலே தீபம் ஏற்றணும்னு ஒரு தீர்ப்பு சொல்லியிருந்தாங்க. இந்த அரசாங்கம் அதுக்கு தீர்ப்புக்கான மரியாதை சொல்லலை. கோர்ட்டு தீர்ப்பு சொன்ன பிறகு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி வந்து கார்த்திகை ஜோதி, கார்த்திகை தீபத்தன்னைக்கு நிறைய பக்தர்கள் வர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இவங்க அந்த நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுன்னு சொல்கிறாங்க. அதை திரும்ப நம்ம கோர்ட்டுக்கு போகிறோம். ரெண்டு அவங்க கோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறாங்க. ரெண்டு நீதிபதி இருக்கக்கூடிய அந்த கோர்ட்டுக்கு போ செல்லும்போது அவங்க கீழே சொன்னதுடைய தீர் கர அது க கரெக்டான தீர்ப்பு அப்படி தள்ளுபடி பண்ணதையுமே மறுபடியும் அந்த வழக்கானது அந்த மறுபடியும் அதே கோர்ட்டுக்கு வருது. அப்படி வரும்போது அவர் திரும்ப இந்த அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மத்திய போலீஸ் அந்த பாதுகாப்போட மேலே தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மத்திய போலீஸையும் கூட இவங்க கைது பண்ணணும், தடுக்கணும் அந்த எண்ணத்தோட மேலே தீபம் ஏற்றக்கூடாதுங்கிறது இந்த அரசாங்கத்தினுடைய ஒரு முடிவு. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை போலீஸ் எல்லாம் உடந்தையாக இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அறநிலைத்துறை உடந்தையாக இருக்காங்க. இப்போ ஏதோ அப்பீல் போய் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இந்த வழக்கானது இருக்குது. இதில் ரெண்டு மூணு அரசியல் கட்சிகள் அரசியல்வாதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது தீபத்தூண் இல்லை, அளவுக்கல் அப்படி சொல்கிறாங்க. ஆனால் தீபத்தூணு தான் அது ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. பல தீர்ப்பில் அங்கே தான் வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது, இது தீபம் ஏற்றுனா பக்கத்தில் கலவரம் வரும்னு சொல்கிறாங்க. அங்கே ஏதோ ஒரு தர்க்கா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அது என்ன வரலாறு அப்படின்னா, அது தர்க்கம் இல்லை. அந்த காலத்தில் வந்து அடிக்கடி சண்டை வரும், போர் வரும். அப்போ மேலே வந்து உச்சியிலிருந்து பார்க்கறக்காக அந்த டவர்னு சொல்லுவாங்க. அந்த டவர் தான் அது. அது அந்த டவர் பார்த்தீங்கன்னா கீழெல்லாம் அந்த தூண் க கல் தூண்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்து சமுதாயத்தில் எப்படி இருக்குது, இந்த கோயில் எப்படி இருக்குது, அந்த மாதிரி தான் அது இருக்குது. அந்த சிக்கந்தங்கிறவன் வந்து இறந்து அதனுடைய பாடி மதுரை கோரிப்பாளையத்தில் இருக்குது. அங்கே தான் அந்த அவருடைய பாடி இருக்குது. இவங்க வேணும்னு முஸ்லீமெல்லாம் சேர்ந்து அது அங்கே தான் அப்படிங்கிறது சிக்கந்தர்னு சொல்கிறாங்க. அது கோர்ட்டெல்லாம் வந்து அதுக்கு சிக்கந்தர் மலை இல்லை, சிக்கந்தனுடைய இது இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதனால் தா தாராளமாக அங்கே தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத நம்முடைய நிலைப்பாடு. ஆனால் சமயத்தில் எந்த முஸ்லீமும் வந்து அங்கே எதிர்ப்பு சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் தொண்ணூற்றி ஏழு அந்த வாக்கில் தீபம் ஏற்றுறதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, தீபம் ஏற்றுட்டுன்னு சொல்லி முஸ்லீம் லெட்ரு கொடுத்துருக்காங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் பீஸ் கமிட்டியில் அவங்க வந்து அந்த லெட்ரு கொடுத்துருக்காங்க. அப்போ இதெல்லாம் முழுக்க முழுக்க இந்த அரசாங்கமானது வேண்டுமென்று இந்துக்களையும் இந்து நம்பிக்கையையும் குறைக்க வேண்டும், குலைக்க வேண்டுங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கு இந்த அரசியல்வாதிகள், குறிப்பாக அந்த பகுதியை சேர்ந்த நக்சலைட் இந்த மாதிரியான ஆளுகள்லாம் வந்து அதை வந்து இதை வந்து திசை மாற்றிட்டு இருக்காங்க. அளவுகள் அது இதுன்னு எதோ சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த இதுக்கு இவங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதா இது ஒன்று. இது நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா கேட்கலாம்.
சார், அதனுடைய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரிட்டையர்டான அந்த ஆர்டிஓ ஆஃபீஸர் சொல்கிறாங்க, அந்த பகுதியில் மலைகளை அளக்கக்கூடிய தூண் கல் தான் இது, மலைகளை அளவு செய்யக்கூடிய கல் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நம்மளோட தரப்பு
எனக்கு நான் பார்த்த அளவில் ஒரு ரெண்டு அடி இருக்கும், மூணு அடி இருக்கும் அளவுகோல் அந்த அளக்கக்கூடிய கல்.
இந்த இது வந்து பத்தடி உயரம் அந்த மாதிரி இருக்குது ஒன்று. ரெண்டாவது, அது தீபத்தூணுங்கிறதான ரெக்கார்டு இருக்குது. அந்த தீபத்தூணுலேயே வந்து இது தீபத்தூண் அப்படி தான் எழுதியிருக்காங்க. அதனால் இவங்க பொய்யா வந்து மறைச்சி சொல்கிறாங்க. அப்படியே வந்து பக்கத்தில் ஒரு கலவரமாகன்னு இவங்களுடைய வாதத்தில் வச்சுட்டாங்க கூட, எத்தனை ஹிந்து கோயிலில் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க கடவுளை கட்டுவேன் முட்டாள் காட்டுமுறைன்னு சொல்லக்கூடிய பெரியாரினுடைய சிலை கோயிலில் போய் வச்சுருக்காங்களே, இது கலவரம் வராதா? கலவரம் தூண்டுமல்ல. ஆனால் அங்கே என்ன ஐ பதினஞ்சு மீட்டர் சொல்கிறாங்க, ஐம்பது மீட்டர் இருக்குது தள்ளி. அந்த இவங்க சொல்லக்கூடிய தர்கா தர்கா இல்லைங்கிறது நம்முடைய வாதம். அப்படியே தர்கான்னு ஒரு வச்சுட்டாங்க கூட அதுலேருந்து ஐம்பது அடி தள்ளி இருக்குது. எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, முஸ்லீம் எதிர்ப்பு தெரிவிக்கல. இவங்க இன்றைக்கி சட்ட ஒழுங்கெல்லாம் ரொம்பவும் மோசமாக போயிடுச்சுன்னு தெரிஞ்சு இந்த இதை திசை திருப்ப வேண்டும், வருகின்ற தேர்தல் இதெல்லாம் மாறுபடணும் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை கொண்டு வரக்கா இந்த மாதிரி எடுத்துட்டாங்க. அது இவங்களுக்கு எதிர்பார்த்தா முடியுது. இப்போ இந்துக்கள்லாம் வந்து ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது.
சார், சுப்ரீம் கோர்ட்டில் எப்போ கேஸ் வருது? ஆதரவாக வரும்னு எதிர்பார்க்குறீங்களா? ஒருவேளை ஆதரவாக வரலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை இந்து முன்னணி எப்படி எடுத்துகிட்டு போக போகிறாங்க?
சுப்ரீம் கோர்ட்டில் நிச்சயமாக சாதகமான தீர்ப்பு வரும். காரணம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் மேலே போய் ஆய்வு செஞ்சுருக்கார். என்னெல்லாம் எந்தெந்த காலகட்டத்தில் எவ்வளோ தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, எப்படியெல்லாம் இருக்குது, எவ்வளோ தள்ளி இருக்குது, தர்காவுக்கு அது சம்மந்தம் இல்லை, இப்படி பல்வேறு வகையில் அதை வந்து நோட் பண்ணியிருக்காங்க. அதனால் சரியான தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் நிச்சயமாக அது வெற்றி கிடைக்கும், இந்துக்களுக்கு சாதகமாக இருக்கும்.
சார், நேற்றைய தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம். ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? அடுத்த கட்டமாக ஆர்ப்பாட்டங்கள் எதுவும் முன்னெடுக்க ரெடியாக இருக்கீங்களா?
இப்போ மக்கள்கிட்ட, இந்து மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அரசாங்கத்துக்கு இதை சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, மதுரையில் அந்த திருப்பரங்குன்றத்தில் யாரும் வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுக்கல அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இந்துக்கு மக்கள் எல்லாருமே ஒரு பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க இந்த அரசாங்கத்துக்கு. இந்த தீர்ப்பை வரவேற்றிருக்காங்க. அந்த மக்கள் மத்தியில் இந்த செய்தியை கொண்டு போகிறக்காக தான் நேற்று ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் நல்லா வெற்றி அடைஞ்சிருக்கின்றது. மக்கள் மத்தியில் இன்றைக்கி எல்லாம் குறிப்பாக திமுக இருக்குன்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, இதே நேரத்தில் இந்த மாதிரி நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வந்தது, கருணாநிதியாக இருந்திருந்ததுன்னா தீபம் வாங்கி எண்ணெய் வாங்கி கொடுத்து நீங்கள் போய் தீபம் ஏற்றுன்னு சொல்லியிருப்பாங்க. அவர் கொள்கை ரீதியில் வேறுபட்டிருந்தாங்க கூட இது மாதிரியான நீதிமன்றத்தை மதிக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ வந்து அவர் கருணாநிதியாக இருந்தால் அந்த அதை செ அதை செஞ்சிருப்பார். இவங்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு யாரோ தப்பாக வழி காமிக்கிறாங்க. குறிப்பாக அந்த அதிகாரிகள் வந்து சில அதிகாரிகள் வந்து இந்த அரசாங்கத்தை தப்பாக வழிநடத்தி கொண்டு போகிறார்கள். இதை இந்த மாதிரியான யோசனையை நம்முடைய முதலமைச்சர் மாற்றிக்கணும். இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது பதில் சொல்ல வேண்டியது இருக்கும். இவங்க எதோ சொல்கிறாங்க. இந்த இங்கே வந்து பக்கத்தில் சென்னையில் ஒரு கோயில் இடம் பக்கத்தில் பட்டா பூமி இருக்குது, கோர்ட்டு சொல்லியிருக்குது அவங்களுக்கு ஒப்படைக்கணும்னு. ஆனால் இங்கே இருக்கிறவங்க இந்த அரசாங்கம் அதுக்கு போய் தடுக்கிறாங்க, எடுக்கக்கூடாது அதை அப்படி சொல்லி தடுக்கிறாங்க. இது இந்த இப்போ சமீபத்தில் இங்கே சென்னையில் என்ன ஏரியா அது,
நம்ம குரோம்பேட் அஸ்தினாபுரம்
குரோம் ஆ குரோம்பேட்டை அஸ்னாபுரங்கிற ஏரியாவில் இது மாதிரி இருக்குது. இவங்க வந்து இவங்களுக்கு சாதகம் என்ன தீர்ப்பு இருக்குதோ அதெல்லாம் மாற்றிக்குவாங்க. ரெண்டாவது, இந்த துப்புரவு தொழிலாளர்களுடைய பிரச்சனை வந்தது. கோர்ட் உடனே வந்து அவங்களையெல்லாம் இது பண்ணணும்னு சொன்னதையுமே கோர்ட் உத்தரவு நாங்கள் மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி ராத்திரியோட ராத்திரி அந்த துப்புரவு தொழிலாளர்லாம் கைது பண்ணுறாங்க. அப்போ இவங்க வந்து இரட்டை வேடம் போடுறாங்க தான் நமக்கு தெரியுது. அந்த கோர்ட்டை அங்கே மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே கோர்ட்டை சொல்லி போட்டுச்சுன்னா இந்த துப்புரவு தொழிலாளர்கள்லாம் ரொம்ப ஏழ்மையாக இருக்காங்க, அவங்களுக்கு என்ன தீர்வு வேணும்னு அதை விட்டு போட்டு அவங்கள கைது பண்ணுறாங்க. அதனால் இந்த இவங்க இந்த அரசாங்கமானது இந்துக்களுக்கு மாத்திரம் விரோதமாக இருக்காங்க. எங்கேயாவது நூற்றி எழுபத்தஞ்சு கோயிலில் இடி இடிச்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கோயிலை இடிச்சிருக்காங்க. எங்கேயாவது சர்ச்சையோ மசூதியோ கை வச்சிருக்காங்க. எத்தனை இடத்துல சட்டவிரோதமான சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது, ஆனால் எங்கேயுமே கை வைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் பயப்படுது. காரணம் ஓட்டு அரசியல் பண்ணுறாங்க. இந்த அரசாங்கம் தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்து முன்னணியுடைய நோக்கம்.
அந்த திருப்பரங்குன்றம் பகுதியை சார்ந்த ஒரு ஆறு அந்த ஊர் மக்களுடைய இயக்கங்கள் நாங்கள் தீப நாங்களே ஏற்றுறோம்னு கலெக்டரேட்.
நாங்களே தீப ஏற்றுறோம்.
சார், அந்த பகுதிகளில் இப்போ எப்பவுமே ஏற்றுற இடத்துல தான் தீபம் ஏற்றப்படும்னு சொல்லிட்டு அந்த கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் எழுதியிருக்கிறதா வாதம் வச்சிருக்காங்க எதிர்த்தரப்பு.
இல்லை, அது தப்பான வாதம்.
அது.
அதாவது தீபத்தூணுன்னு ஒன்று இருக்குது. தீபத்தூணில் ஏற்றணுங்கிறது தான் நீண்ட காலமான போராட்டம். அதை ஏற்ற சொல்ல அது என்ன பிரச்சனை இப்போ இவங்களுக்கு?
இது மோட்ச தீபம் ஏற்றுறோம்.
கீழே இருக்கக்கூடியது மோட்ச தீபம். யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றுறது இது நம்முடைய இந்து சமுதாயத்தினுடைய ஒரு பழக்க வழக்கங்கள், அது ஒரு நம்பிக்கை அவங்களுக்காக. கார்த்திகை ஜோதிங்கிறது எல்லா முருகன் கோயிலையும் தீபம் ஏற்றுறாங்க. அது மாதிரி திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு, அதுக்காக தீபத்தூண் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது அந்த வாக்கில் மேலே தீபம் ஏற்றிருக்காங்க. அதுக்கு தீபத்தூணு தான் அது. அதில் தீபத்தூணில் ஏற்றுறதுக்கு என்ன பிரச்சனைன்னு அவங்க சொல்லணும். எதனால அங்கே பிரச்சனை வருது? அங்கே முஸ்லீமெல்லாம் யாரும் சொல்கிறது இல்லை. ஏற்கனவே இந்த வாரிசுகள் இப்போ இருக்காங்க, பல பல்வேறு கிராமங்களில் ஒரு ஆறு ஏழு கிராமங்களில் இருக்காங்க. இவங்க எல்லாமே அந்த தீபம் ஏற்றுறதுக்கான அவங்களுக்கு என்ன அந்த வாரிசு அந்த உரிமை கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கள் தீபம் ஏற்றணும், நீங்கள் அனுமதி கொடுங்க, எங்களுக்கு ரைட் இருக்குது. அப்படி ஒரு ஆறு கிராமத்தை சேர்ந்தாங்க நாங்கள் தீபம் ஏற்றணும், இல்லைன்னா நாங்கள் வந்து போராட்டம் நடத்த போகிறோம், உண்ணாவிரதம் இருக்க போகிறோம். என்ன சொல்கிறாங்க? சாகு வரையும் உண்ணாவிரதம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பொறுங்க, சுப்ரீம் கோர்ட் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கலாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் ரைட் இருக்குது, இவங்க இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி அரசாங்கத்தின் மேலே பெரிய விருப்பம் அந்த பகுதியில் இருக்க கிராமங்களில் இருக்காங்க. ஏன்னா அந்த தெய்வத்தை பார்த்துட்டு தான் முதல்ல சாப்பிடுவாங்க. அவங்க வீட்டில் தெய்வம் ஏற்றுவாங்க, அதுக்கு முன்னாடி உணவு சாப்பிடுவாங்க. அது மாதிரி ஒரு பழக்கம் இருந்தது. இப்போ அதனுடைய வாரிசுகளை வந்து எனக்கு தெய்வம் ஏற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கடிதம் கொடுத்துருக்காங்க பல சமுதாய
கடிதம் கடிதம் கொடுத்துருக்காங்க.
ஆ
நிறைய சமுதாய தலைவர்கள் கடிதம்.
அந்த ஆறு கிராமம் அந்த அந்த மேத்தக்கூடிய ரைட் இருக்கு இல்லையா, அவங்க உரிமை இருக்கக்கூடியவங்க நாங்கள் ஏற்றோன்னு சொல்லி அவங்க லெட்டர் கடிதம் கொடுத்துருக்காங்க. நாங்கள் தான் ஏற்றணும், எங்களுக்கு இதுக்கு உரிமை இருக்குது அப்படி சொல்கிறாங்க.
மாவட்ட.
இப்போ நீதிபதி கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பானது மத சார்பின்மைக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு போராட்டங்களோ சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எதிர்த்தரப்புல. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, எது மதசார்புன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ இது மதசார்பற்ற நாடுனா என்ன? இப்போ அந்த திருப்பரங்குன்றத்தில் இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்லி ஆடு வெட்டுவோம் கோழி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்துக்கெல்லாம் சேர்ந்து ஓட்டு போட்ட ஒரு எம்பி, முஸ்லீம் எம்பி போய் பிரியாணி சாப்பிட்றாரு, மற்றவங்களை பிரியாணி சாப்பிட்றதுக்கான தூண்டுறாரு. அப்போ இந்த மதசார்பின்மை பேசக்கூடியவங்க இதை கேட்டுக்கணும். அங்கே இருக்கக்கூடிய அந்த எம்பியோ மற்றவங்களோ இந்த கனிமொழியெல்லாம் பேசுகிறாங்களே அவங்கெல்லாம் வந்து நீ எதுக்கே போய் அங்கே பிரியாணி சாப்பிட்ற, இது மதசார்பற்ற நாடு, எல்லாத்துக்கும் சேர்ந்தது, அது முருகன் மலைன்னு சொல்லியிருக்காங்களே அப்படி இவங்க அன்னைக்கு கேட்டிருந்தாங்கன்னா இவங்களை பாராட்டலாம். இவங்க வந்து ஒருதலை பட்சமாக இருக்கிறாங்க. முழுக்க இந்துவுக்கும் கிறிஸ்தவனுக்கும் இருக்கிறதில்ல, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் இருக்காங்க. சில நேரத்தில் ரம்ஜானுக்கு வா வாழ்த்து சொல்கிறாங்க, பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்கிறாங்க, தீபாவளிக்கு வாழ்த்து சொல்கிறது இல்லை. இது மதசார்பற்ற நாடுன்னா நீங்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லணுமில்ல. அது கடவுள் தானே, இயேசுநாதர் கடவுள் தான், அல்லாஹ்வும் கடவுள் தான், இந்துக்களுடைய கடவுள் தான். இதுதான் நீ எல்லாத்தையும் பண்ணணும். இல்லைன்னா எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, எல்லாத்தையும் எதிர். அப்போ இது எப்படி மதசார்பற்ற நாடுன்னு நாம் எப்படி ஏற்றுக்கிறது இவங்க இப்படி சொல்லக்கூடிய வார்த்தையை?
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.